சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை ஜின்னை எதிர்க்கிறார்கள். ஒரு ஜின் அவர்களை தொந்தரவு செய்ய வந்தபோது ஜின்னை எதிர்க்கிறார்கள். யார்? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. ஜின்னு உமர் இப்னுல் கத்தாபை எதிர்க்க முடியவில்லை. உமர் இப்னுல் கத்தாப் ஜின்னை வீழ்த்தி விடுகிறார்கள். அதை வீழ்த்துகிற போது அது சொன்னது, தஅனி, என்னை விட்டு விடுங்கள் உமரே, நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கிறேன், என்னை விட்டு விடுங்கள், நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லித் தருகிறேன். உமர் இப்னுல் கத்தாப் விட்டபோது ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள், இனி எங்களிடத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைத்துவிடும். எங்களிடத்திலிருந்து நீங்கள் தப்ப வேண்டுமா? ஜின்னு ஜின் சூழ்ச்சி வீட்டில் யாருக்கும் ஏற்படக்கூடாது. நீங்க ஜின்னு பிடிச்சவங்க, சைத்தான் பிடிச்சவங்க எல்லாம் பார்த்தா அவங்க நிலைமை மோசமா இருக்கும், அவங்க ஆக்டிவா இருக்க முடியாது, செயலிழந்து போவாங்க. ஏதாவது ஒரு அஃபெக்ட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அவங்களால ஒழுங்கா சுயமா கூட செயல்பட முடியாது. அந்த ஜின்னை வீழ்த்திய உமர் இப்னுல் கத்தாபை பார்த்து அந்த ஜின்னு சொன்னது, தஅனி, என்னை விடுங்கள், எங்களை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு, இனி உங்களை நாங்கள் அணுகாமல் இருப்பதற்கு ஆயத்துல் குர்சியை ஓதுங்கள், நான் உங்கள் அருகாமை கூட வரமாட்டேன் என்று சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே அந்த ஜின்னு சொன்ன செய்தி ஹதீஸில் வரலாற்றில் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இன்றைக்கு ஜின்னுகளால் ஷைத்தான்களால் பல்வேறு நோவினைக்கு ஆளான ஆண்கள் பெண்கள் நிறையவே இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தொடர்ச்சியாக ஆயத்துல் குர்சியை ஓதல். ஆயத்துல் குர்சி மனப்பாடமாக இருக்குமா? அது பெரிய பாக்கியம்.